ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கவிராஜ் சேனல்லேருந்து கவிதா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மழை காலத்தில் காடை பண்ணையை நம்ம எப்படி நம்ம ஃபார்மில் பராமரிக்கிறோம் அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். யூஸ்வலாகவே மழை மழை காலத்தில் காடைன்னு கிடையாது, கோழி எல்லாமே வந்து வளர்க்குறது ரொம்ப கஷ்டம்தான். காடையாவது பரவாயில்ல, வெளியிலெல்லாம் மேய்ச்சலுக்கு நம்ம விடுறதில்ல. அதனால் வந்து நம்ம நம்ம வைக்கிற தண்ணியை தான் குடிக்க போகுது. அதனால் நம்ம நம்ம கேர்ஃபுல்லாக தண்ணி நல்லா வச்சோம்னா இது பண்ணிடலாம். கோழி வந்து மேய்ச்சல் முறையில் வளர்க்கும்போது அதுங்க வந்து வெளியில் இருக்கிற தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு வந்துடும். அதனால் கோழிங்களுக்கு ஈஸியாக கோல்ட் ஆகிடும். இன்றைக்கி நம்ம நம்ம காடை பண்ணையை எப்படி பராமரிக்கிறோன்றதை மட்டும் பார்க்கலாம். நம்ம வந்து நம்ம காடை பண்ணையில் காடைங்களுக்கு வந்து தண்ணியை கொதிக்க வச்சு தான் வைக்கிறோம். மழை காலத்தில் செப்டம்பர்லேருந்து ஒரு பிப்ரவரி வரலையும் அந்த மாதிரி கிளைமேட் சேஞ்ச் ஆகிற வரலையும் நம்ம இந்த மாதிரி தண்ணியை கொதிக்க வச்சு தான் வைக்கிறோம். அதுவும் வெறும் தண்ணி வைக்கிறோமா அப்படின்னா ஒன்று டு ஒரு நாள் வந்து கற்பூரவள்ளி, துளசி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி தான் வைப்போம் நம்ம. இன்றைக்கி வந்து நம்ம இந்த தண்ணியில் என்ன போட்டு வச்சுருக்கோன்னா துளசியை போட்டு வச்சுருக்கோம். பாருங்கள், தண்ணியை வந்து எப்படி ஒரு க்ரீனிஷ் கலருக்கு, லைட் க்ரீனிஷ்க்கு வர அளவுக்கு நல்லா ஸ்ட்ரீம் வர அளவுக்கு இதை கொதிக்க வைக்கணும். ஒரு ஃபிஃப்டீன்லேருந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகும் இதை நல்லா பாயில் ஆகிறதுக்கு. தண்ணி எவ்வளோ சில்லுன்னு இருக்குது அப்படின்றத பொறுத்து தான். அந்த பாருங்கள், ஸ்டீம் வர ஆரம்பிக்குது. இந்த மாதிரி ஸ்டீம் வரும்போது நம்ம ஆஃப் பண்ணிடலாம். உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன் ஸ்டீம் வர்றதை. நான் க்ளோஸ்அப்பில் தான் எடுத்திருக்கேன் வீடியோவை. அது மாதிரி வரும்போது ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஆல்ரெடி இது இதுக்கு இருக்கிற டைமில் ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகும் சொன்னேன் இல்லைங்களா. அந்த டைமில் நம்ம ட்ரிங்கர்லாம் வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். ட்ரிங்கர் டெய்லி வாஷ் பண்ணுறோமானா டெய்லி சும்மா வாஷ் பண்ணிவிடுவோம். வீக்லி ஒன்ஸு நல்லா விம் போட்டு அந்த மாதிரி வாஷ் பண்ணிப்போம். இதில் வந்து நான் இந்த ட்ரிங்கரில் ஆல்ரெடி பாதி தண்ணி வச்சுருக்கேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது என்னென்னா, இந்த மாதிரி ஹீட் தண்ணி அப்படியே நம்ம இதில் ஊற்ற முடியாது இல்லைங்களா. அதனால் ஆல்ரெடி கொதிக்க வச்சு ஒரு பக்கெட்டில் தண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து பாதி பாதி ஃபில் பண்ணிவிட்டு பேலன்ஸ் பாதியை இந்த இப்போ கொதிச்சிட்ருக்கிற தண்ணியை நம்ம ஊற்றினோம்னா காடைங்க வந்து குடிக்கிற அளவுக்கு தண்ணி வந்துடும். ரொம்ப சில்லுன்னு வைக்கக்கூடாது, ரொம்ப ஆட்டாக வச்சாலும் அதால் குடிக்க முடியாது இல்லைங்களா. அதனால் நான் ஆல்ரெடி கொதிக்க வச்சு ஆற வச்ச தண்ணியை இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம இதை எடுத்துகிட்டு போய் நம்ம காடைங்களுக்கு வச்சிடலாம். நம்ம நம்ம காடை ஃபார்மை எப்படி ரெடி பண்ணியிருக்கோன்னா, உள்ளே போயிட்டு வைக்கிற அளவுக்குலாம் நம்ம ரெடி பண்ணல, சும்மா ஷீட் போட்டு தார் ஷீட் போட்டு தான் ரெடி பண்ணியிருக்கோம். இதை ஓப்பன் பண்ணி போகிறது ரொம்ப கஷ்டம். அதனால தான் இதில் கயிறு கட்டி வச்சுருக்கேன் நான். இப்போ வந்து கீழே ட்ரிங்கர் வைக்கிற இடம் இருக்குது பாருங்கள், அதில் அப்படியே இறக்கிடலாம் இதை. இது மாதிரி தான் நம்ம டெய்லி நம்ம வச்சிட்ருக்கோம். தண்ணி, ஃபி ட்ரிங்கரு, ஃபீடரு எல்லாமே இப்படி தான் நம்ம வச்சிட்ருக்கோம். எதுக்காக இப்படி ஆட்டி ஆட்டி வச்சிட்ருக்கேன் அப்படின்னா, இது வந்து ஸ்டாண்டு இருக்குது இல்லைங்களா, அதில் போய் காடைங்க வந்து நம்ம கொஞ்ச நேரம் இதை எடுத்துகிட்டு போய் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்து வைக்கிறதுக்குள்ளே அந்த சந்தில் போய் உக்காந்துக்குதுங்க. அப்படியே நம்ம வச்சோம்னா அது வந்து அமுங்கிடும் இல்லைங்களா. அதனால் இப்படி ஆட்டும்போது அதுங்க எந்திரிச்சு போயிடும். அதுக்கப்புறம் நம்ம இந்த ட்ரிங்கரை இப்படி வச்சுருவோம்.
பக்கத்தில் பாருங்கள், ஃபீடரும் வந்து நம்ம கயிறு கட்டி தான் வச்சுருக்கோம். அதை காமிக்கிறேன் பாருங்கள். இதே மாதிரி தான் ஃபீடரையும் எடுத்துகிட்டு ஃபீடை ஃபுல் பண்ணி திரும்ப இறக்கி வச்சுருவோம். உள்ளே வந்து போகிற வேலையே கிடையாது. எதா காடை டெத் ஆகிடுச்சு அதை எடுக்கணுன்னாலோ இல்லாட்டி சேலுக்கு போகும்போது தான் நம்ம வந்து அதை ஓப்பன் பண்ணி உள்ளே போவோம். இது வந்து ஃபிஃப்டீன் டேஸ் சிக்கு. இதுக்கு வந்து தட்டில் தண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். அதில் கூட துளசி இருக்குது பாருங்கள் சைடில். இதுக்கும் வந்து நம்ம காய்ச்சின அந்த துளசி தண்ணியை தான் நம்ம வச்சோம். எல்லாத்துக்குமே நம்ம வந்து அந்த பக்கெட்டில் இருக்கிறத ஷேர் பண்ணி நம்மக்கிட்ட இருக்கிற எல்லாத்துக்குமே நம்ம வந்து வச்சுருவோம். டெய்லிலாம் வைக்க தேவையில்ல. ஒன்று டு ஒரு நாளோ ரெண்டு நாளைக்கு ஒரு முறையோ, வாரத்தில் மூணு நாள், ஒரு நாள் மஞ்சள், ஒரு நாள் துளசி, ஒரு நாள் கற்பூரவள்ளி அந்த மாதிரி வச்சுருவேன் நான். ட்ரிங்கரில் தண்ணி குடிக்கிற மாதிரி இருந்தால் நம்ம மேலே மேலே இருக்க பக்கெட்லேயே வந்து இந்த தண்ணியை மிக்ஸ் பண்ணிடலாம். பட் இது வந்து ஃபிஃப்டீன் டேஸ் சிக்கன்றதால இது தாய் கடைக்காக ரெடி பண்ண கூண்டு. கொஞ்சம் ஹைட்டில் இருக்கிறதால இதுக்கு வந்து நிப்பிள் சிஸ்டத்தில் தண்ணி குடிக்க எட்டுறதில்ல. அதனால தான் இந்த மாதிரி தட்டில் வச்சுருக்கேன். உள்ளே ஒரு தட்டில் ஃபீடரும் வந்து அந்த தட்டுலேயே ஃபீடும் போட்டு வச்சுருக்கேன். எதுக்காகனா இந்த சைடில் இருக்கிற இதில் அதுக்கு எட்டுமோ எட்டாதோ சைட்லேயும் ஃபீட் போட்டு வச்சுருக்கேன் ஃபீடரில். பட் பெரிய கடைங்கன்னா சாப்பிடும், இதுங்க சாப்பிடுமோ சாப்பிடாதோ அப்படின்றதுக்காக தான் உள்ளேயும் வச்சேன். பட் இதுங்களும் பாருங்கள், ஃபஸ்ட் டே மட்டும்தான் கொஞ்சம் தயங்கிச்சு. இப்போ வந்து அதுவும் கற்றுக்குச்சு உள்ளே தலையை விட்டு சாப்பிட்றதுக்கு. இப்போ தான் ஒன்று ரெண்டு அந்த மாதிரி பழகுது. ஒரு டூ டேஸில் எல்லாமே வந்து அதே மாதிரி சாப்பிட பழகிடும். அதுக்கப்புறம் நம்ம தட்டில் ஃபீடு வைக்க தேவையில்லை. தண்ணியை இது மாதிரி கொதிக்க வச்சு வைக்கிறது ரொம்ப அவசியமா அப்படின்னா அவசியம்தான். ஏன்னா இந்த மழை சீசனுக்கு தண்ணியை கொதிக்க வச்சு வரலன்னா காடைங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம்தான். பட் வர ஒரே ப்ராப்ளம் கோல்ட் ஆகிடும் காடைங்களுக்கு, அது மட்டும்தான் வரும். அதனால் இந்த மாதிரி கொதிக்க வச்சு வைக்கிறதால அதை நம்ம தடுக்கலாம். பெரிய காடைங்களுக்கும் இது மாதிரி கொதிக்க வச்சு வைக்கிறது சேஃபு. இருந்தாலும் ப்ரூடிங்கில் இருக்கிறதுக்கு கண்டிப்பாக கொதிக்க வச்சு தான் நம்ம தண்ணியை வைக்கணும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்னு தோணுச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு லைக்கும் வியூஸ் அதிகமாக போக ஆரம்பிக்கும். மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் மறக்காத தட்டி விட்டுருங்க. Thank you friends.